ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டும். தனியாக கேள். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. யாரிடமும் சொல்லாதே என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் இந்த முருகப்பெருமான் பார்வையில் இருந்து வருபவை. சிலது உனக்கு சந்தோஷமான சூழலும், சிலது உனக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலாகவும் இருக்கும். இதைதான் வாழ்க்கை என்று சொல்லிவிடலாம். ஆனால் அது வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு வாழ்வது மிக மிக கஷ்டமானது ஒன்றுதான். இப்பொழுது இந்த கடுமை இந்த கடின கஷ்டமானதாய்த்தான் நீ எதிர்கொள்கிறாய். கஷ்டமான காலத்தை தான் நீ எதிர்கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் அனைத்தும் நடத்தி வைப்பவன் இந்த முருகப்பெருமான் தானே. என் பாதையில் என்னை கையை பிடித்து கொண்டுதான் நடந்து கொண்டிருக்கிறாய். நீ உதிரியான பொருளாய் இருந்தாய், பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவமாய் திரிக்க நீ கருவாய் உள்ளபோதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்து விட்டாய். எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் உன்னை சோதித்தேன். என் செல்லப்பிள்ளை, அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய். இப்போதெல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்து விட்டாய் என் செல்லப்பிள்ளை. ஏனென்றால் இப்போதுள்ள சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியாததையும் முடிய வைத்து விடுவாய். என் செல்லப்பிள்ளை, நீ பக்குவம் அடைவதற்கு முன்னரே போராடி ஜெயிக்கும் குணம் பெற்றவனாகி இப்போது உள்ள எல்லா எதிரான சூழ்நிலை எல்லாவற்றையும் இலகுவாக சமாளித்து வந்து கொண்டிருக்கிறாய் தானே. அதிலிருந்து ஜெயித்தும் வந்து கொண்டுதான் ஜெயித்தும் கொண்டுதானே இருக்கிறாய். மகுடம் சூடுவாய் என் மடியில் அமர்ந்து என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். எப்போதுமே நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்து. அப்போதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தாமங்கள் தாம தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள் என் செல்லமே. அதுவே வாழ்க்கையாகாது. அதேபோல் நீ விரும்பிய லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைபாடினாலும் அது நிச்சயமாக உன்னை தீண்டவே தீண்டாது.
தீண்டவும் இந்த முருகப்பெருமான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். ஆகவே தற்போதைய நிலை கண்டு மனம் வருந்தாதே, நம்பிக்கை இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள், கொஞ்சம் நம்பிக்கையோடு இரு. கொஞ்சமல்ல, நிறையாகவே பொறுமையும் நம்பிக்கையும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். பிறகு உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து என் செல்லமே. ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? பயம் புத்தியை மழுங்க வைத்து விடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே என் செல்லப்பிள்ளை. நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய். கர்மா என்றதால் தான் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது. அதனால் நீ எப்பொழுதும் கவலைப்படக்கூடாது. உன் மனதை இந்த முருகப்பெருமான் நன்கு அறிவேன். நீயும் உன் வாழ்க்கையையும் என் பொறுப்பு, நான் கவனித்துக் கொள்கிறேன். கவலைப்படாமை கவலைப்படாமல் இரு. உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்றால் வருத்தப்படாதே. அதை விட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ முதலில் நம்ப வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. கலிகாலம்தான் இது. நல்லது எதுவுமே மறைக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல் ஜோடிக்கப்படும் காலம்தான் இது. ஆனால் உண்மை ஒரு நாள் தெரிய வரும்போது கலியின் ஆட்டம் அங்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வைக்கிறேன். கலங்காதே, நீ கலங்கவே கூடாது என் செல்லமே. நீ என்றுமே எனது அன்பிற்குரிய செல்லமான பிள்ளை. எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் வருகிறேன். உனக்கான இடத்தை நான் என்றும் நிச்சயமாக உன்னை உயரத்தில் கோபுரத்தில் தான் வைப்பேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய் இப்பொழுது. கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. அதேபோல்தான் நமது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் இந்த முருகப்பெருமானின் தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நம்பிக்கையுடன் நீ காத்திரு. நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக உணர்வாய். உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடான கோடி குழந்தைகள் உனக்கு இருக்கிறது. நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய்? தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லாருமே சமம்தானே. நான் உன் தாய் அல்லவா? நான் பொறுக்கி எடுத்த வைரங்களில் நீயும் அதில் அடக்கம். ஆகவே உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நடக்கும். நானே நிறைவேற்றி வைப்பேன். ஏனென்றால் நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது.
நான் மட்டும் உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல. ஆகவே இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது என் செல்லமே. உன்னை திள தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கப் போகிறது. ஆகவே எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவது தவிர நன்மை கிடைக்காது. ஆம் செல்லமே, பொறுமையாக இரு. உன் சுகத்தை என் மடியிலும் சுமையை என் மனதிலும் நிச்சயமாக நான் தாங்குவேன். அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். கவலையை மனதில் சேர்த்து வைத்து கொண்டே இருந்தால் உடம்பு நோயாகி போய்விடும். ஆகவே எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம் என்று யோசித்து செயல்படு. அதுவே உனக்கு நல்லதாக அமையும். அதுவே அதுபோலத்தான் நடந்ததையே நினைத்து கொண்டே இருக்கக்கூடாது. எப்பெல்லாம் உன் முருகப்பெருமானின் உதவி தேவைப்படுகிறதோ அந்த நேரத்தில் என்னை உன் மனதில் நினைத்துக்கொள். அல்லது என்னுடைய நாமத்தை அந்த நேரத்தில் சொல்லிப்பார். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிப்பார். நிச்சயமாக உனக்கான ஒரு நம்பிக்கை, பொறுமை, தெளிவு பிறக்கும். இவளை நம்பிக்கை, பொறுமை, தெளிவு பிறந்தாலே உனக்கான வெற்றி நிச்சயம் என்ற உறுதி இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் எல்லா காரியத்திலும். இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசி, ஆசீர்வாதம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஆகவே உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என் செல்லமே. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.